வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Pilot போட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சு.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Pilot Boat தாங்க. இந்த Pilot Boat எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்கோ ஷிப்லேருந்து பைலட்டை பிக்கப் பண்ணுறதுக்காண்டி தான் அவங்க கார்கோ ஷிப்பை நோக்கி ஹெட்டிங் ஆகிட்டுருக்காங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் போர்ட் பக்கத்தில் பார்க்கலாம். போர்ட்டில் என்ட்ரி ஆகிறப்பையும் போர்ட்லேருந்து வெளியேறப்பையும் நிறையா ஷிப்பில் இதே மாதிரி Pilot Boat வந்து அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி அதே மாதிரி யதார்த்தமாக நம்ம ஷிப்பு பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக போச்சு. பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதான் உங்களோட எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். யாருப்பா இந்த பைலட்னு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸில் நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பைலட்ன்றவர் பொதுவாக பார்த்தீங்கன்னா கப்பலை போர்ட்லேருந்து வெளியே ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்க்கும் அதே மாதிரி கப்பலை சேஃபாக ஹார்பர் உள்ளுக்குள்ளே என்ட்ரி பண்ணி டாக் பண்ணுற வேலையும் பைலட்டோட தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த Pilot Boat பைலட்டை பிக்கப் பண்ணிருச்சு. அதனால தான் அப்படியே ஸ்லோ பண்ணிருச்சு. இப்போ அப்படியே அந்த கார்கோ ஷிப் வந்து அங்கிட்டு போயிடும். இவங்க வந்து பைலட்டை பிக்கப் பண்ணிட்டு ஹார்பருக்கு கிளம்பிடுவாங்க.
மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணேன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.